அப்புறம் வாழை இலை, வாழைக்காய்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் அம்மா வீட்டிலேருந்து இன்றைக்கி எங்களுக்கு நிறையா திங்ஸ் கொடுத்து விட்ருந்தாங்க.
இருக்காங்க.
அதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருக்கு. இது என்னது? பூவு என்ன?
ஆமா, வாழைப்பழம்,
அப்புறம் வாழை இலை, வாழைக்காய், இதெல்லாம் நம்ம எங்கள் வீட்டில் முளைச்சது. வாழை இலை
சோப்பு.
பாருங்க, சோப்பு கொடுத்து விட்டுருக்காங்க எங்களுக்கு.
எனக்கு
என்ன அப்புறம் பாருங்க, எவ்வளோ வாழை, எவ்வளோ வாழை பாருங்க.
எனக்கும் சோப்பு.
யார் வீட்டிலலாம் அம்மா வீட்டிலேருந்து இவ்வளோ வரும் சொல்லுங்க. இது என்ன பாருங்க, இது என்ன, இது என்ன? ஓ, இங்கே பாருங்க, தனித்தனியாக எங்கள் அம்மா எழுதி வேற கொடுத்துருக்காங்க.
என்னது இது?
எங்கள் அம்மா எழுதி கொடுத்துருக்காங்க. இதில் என்ன எழுதியிருக்காங்க? எங்கேயோ எழுதியிருக்கேன் நாங்களே. இது வந்து பொரிக்கிறதுக்கு நினைக்கிறேன், சிக்கன் போல இருக்கு. இங்கே பாருங்களேன், எங்கே எழுதியிருக்காங்க பாருங்க, பிரியாணி சிக்கன் கிரேவின்னு. இது அப்படியே போட்டு பண்ணுறதுக்கு. என்ன அப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன வந்திருக்கு? தக்காளி வந்திருக்கு பாருங்க ஐயா. அப்புறம்
வாழை.
வெளியே ஒரு சேரை போடு தம்பி, போ, ஒரு சேரை அந்த பாருங்க, இது வாழைப்பூ பாருங்க, கோல்டு வின்னர்.
வரும்போது அவனுக்கு
என்ன எவ்வளோ வாழைக்காய், வாழைக்காய் சிப்ஸு நாங்கள் போட்டுக்கோன்னு கொடுத்து விட்டுருக்காங்க. இது என்ன இஞ்சியா? இது பாருங்க, ஏய் மாங்காய் வந்திருக்கு, மாங்காய் 3 மாங்காய்.
மூணு மாங்காய் மண்ணு.
அப்புறம் பாருங்க எவ்வளோ எண்ணெய். உருளைக்கிழங்குகளோட இதில் வைப்போம்.
இது என்னது? ஓ, வெள்ளைப்பூண்டு.
வெள்ளைப்பூடில் போடுங்க. அவ்வளோ உருளைக்கிழங்கு ஆகிடுங்க. ஒவ்வொன்றா பிறக்குங்க, எடுத்து வச்சிருங்க.
மாமி, மஞ்சள் போடு.
இந்த கொத்து மஞ்சள் பொடி
மஞ்சள் பொடி.
கொடுத்து விட்ருக்காங்க. நான் வந்து இதை
இருக்கு. ஆச்சி, ரொம்ப டேஸ்டா இருக்கு இந்த சிக்கன் 65. நாங்க பொரிச்சு சோறும் தயிரும் வச்சு சாப்பிடுறோம்.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. எப்படி இருக்குன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. சோறும் அது வச்சு.
வாயாச்சி, நாங்க சாப்பிடுறோம்.
தடு தடு.
ஏய், இதெல்லாம் போடாதீங்களா? நான் தான் தேடி கண்டுபிடிக்கிறேன். போய் சோஃபா வச்சு.
காணும் சொல்லு.
ரொம்ப டேஸ்டான பிரியாணி சாப்பிட்டதே இல்லப்பா.
ஏய்.
ரெக்கார்டு பண்ணிட்டேன்ல.
நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.